வணக்கம். என் பேர் வந்து வாட்ஸ்அப் தமிழா விவேக். இன்றைக்கி வந்து இந்திய குடிமை பணிகளுக்கான தேர்வுகள், யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் நடத்தக்கூடிய இந்திய குடிமை பணி தேர்வுகளுக்கான அந்த ஒரு வரையறை என்ன, அதை பற்றி ஒரு சில தகவல்கள் வந்து நான் சொல்லலான் இருக்கேன். இப்போது நிறைய பேர் எல்லாம் பயங்கரமாக யூபிஎஸ்சி நடத்தக்கூடிய தேர்வுகளுக்கெல்லாம் நம்ம ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து முயற்சியெல்லாம் எடுத்துகிட்டு இருப்பீங்க. ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற 24 பணிகளுக்கு இந்த தேர்வை வந்து யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் நடத்துகிறாங்க. இதில் வந்து ரெண்டு கட்ட தேர்வுகள், அப்புறம் வந்து நேர்முக தேர்வு அப்படின்னு இருக்குது. முதல்ல ப்ரிலிம்ஸில் வந்து 2 பேப்பரு, அப்புறம் வந்து மெயின்ஸு, அதை நீங்கள் அந்த தேர்வை நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் வந்து இன்டர்வியூ. ஸோ இதில் வந்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், இதில் எவ்வளோ பேர் வந்து நம்ம வந்து தேர்வு எழுதுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சராசரியாக 10 லட்சம் பேர் எழுதக்கூடிய ஒரு தேர்வு இது. அந்த 10 லட்சம் பேர்லேருந்து ஒரு 1000த்திலிருந்து ஒரு 1100 வரை யூபிஎஸ்சிக்கு வருடா வருடம் யூபிஎஸ்சி வந்து தேர்வுக்கு வெற்றி பெற்றவங்களை எடுக்கிறாங்க. ஸோ இதில் வந்து நம்ம என்ன மாதிரி ஒரு ப்ரிப்பரேஷன் இருந்தால் நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி போக முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் வந்து நான் ஸ்பெசிஃபிக்காக ஆப்ஷனல் சப்ஜெக்ட், அதில் வந்து தமிழ் லிட்ரேச்சர் யாரெல்லாம் எழுதலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல்ஸில் நிறைய சப்ஜெக்ட் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து தமிழ் லிட்ரேச்சர் ஒன்று. இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டத்தின் கீழே இருக்கக்கூடிய மொழிகளில் வரக்கூடிய அந்த மொழிகளுடைய லிட்ரேச்சர் எல்லாமே இருக்குது. அதில் தமிழ் லிட்ரேச்சரும் இருக்குது. ஸோ தமிழ் யாரெல்லாம் படிக்கலாம்? நம்ம மக்களுக்கு வந்து தமிழ் அப்படின்னாலே ஐயோ ரொம்ப நாளுக்கு முன்னாடி படித்தது. ஏன்னா காலேஜஸில் வந்து தமிழ் சார்ந்து படிச்சுட்டு இருக்கவங்க வந்து படிச்சுட்டு இருக்கலாம். ஆனால் மோஸ்ட்டாக பிஇ படித்தவங்க, இல்லைனா பிகாம் படித்தவங்க, பிஏ படித்தவங்கெல்லாம் ஃபஸ்ட் இயர்லேயே படிச்சிருக்கலாம். பிஏ அதுக்கும் வாய்ப்பு இல்லை, பள்ளியில் தான் படிச்சிருக்கலாம். ஸோ யார் வந்து இந்த தமிழ் லிட்ரேச்சர் எக்ஸாம் எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் உங்களுக்கு ஒற்று பிழை இல்லாமல் திருத்தமாக எழுத தெரிந்தால், ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வராமல் நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னா தாராளமாக தமிழ் லிட்ரேச்சர் எழுதலாம். இன்றைக்கி யூபிஎஸ்சியில் நல்ல ஒரு scoring paper Tamil literature optional. இதுக்கு வந்து நீங்கள் ரொம்ப நம்ம வந்து மனப்பாடம்லாம் பண்ணணுமோ, செய்யுள்கள்லாம் இருக்குது, போர்ஷன்லாம் சிலபஸ் பார்த்துருப்பீங்க, அதில் வந்து மனப்பாடம்லாம் பண்ணணுமோ அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. அதில் இருக்கிற செய்யுளாகட்டும், இலக்கணமாகட்டும், இலக்கியமாகட்டும், அதை அனலைஸ் பண்ணி உங்களுக்கு வந்து தேர்வு எழுதக்கூடிய கெப்பாசிட்டி இருந்ததுன்னா யார் வேணாலும் தமிழ் லிட்ரேச்சர் எழுதலாம். ஒரு நல்ல ஆப்ஷனல் சப்ஜெக்ட்டு. மொழியை படிக்கிறோம் அப்படிங்கிற போது அதுக்குண்டான ரசனையும் அதுக்குண்டான அதை ருசித்து படிக்கக்கூடிய தன்மையும் நம்மக்கிட்ட இருந்தாலே வெற்றிக்கனி சீக்கிரமாகவே நம்ம அடையலாம். நன்றி.